நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். கடந்த காணொளியில் அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கான வானிலை விளக்கங்களில் நான் தெரிவித்திருந்ததைப் போலவே தற்பொழுது தமிழக உட்பகுதிகளிலும் ஆங்காங்கே மழை மேகங்கள் தீவிரமடைந்த நிலையில் நிலவி கொண்டிருப்பதை நம்மால ரேடார் மற்றும் செயற்கைக்கோள் படங்களின் வாயிலாக தெளிவாக பார்க்க முடிகிறது. இது இன்று மட்டும் கிடையாது, அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இதே போன்ற அமைப்பு தொடர்வதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கான மழை வாய்ப்புகள் இனி வரக்கூடிய நாட்களில் வெகுவாக அதிகரிக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். நாளை அல்லது நாளை மறுநாள் நிச்சயமாக கனத்த மழைக்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்னும் சொல்ல போனா இப்பொழுதுதான் மழை மேகங்கள் உட்பகுதிகளில் சில இடங்கள்ல தீவிரமாக பதிவாகி வருகிறது. டெல்டாவில் கூட சில நிமிடங்களுக்கு முன்பாக மன்னார்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் உக்கிரமாக மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. தற்சமயம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மழை மேகங்கள் பெருகாவலந்தன், திருத்துறைப்பூண்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், ஏடையூர் மற்றும் உதயமார்த்தாண்டபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில், இவை தவிர்த்து விளாக்குடி சுற்றுவட்டார பகுதிகள் என பல இடங்கள்ல பதிவாகி கொண்டிருக்கிறது. ஆக மொத்தத்தில் மன்னார்குடிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள் தான். மன்னார்குடி முத்துப்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும், அதே போல முத்துப்பேட்டை திருத்துறைப்பூண்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மிக பரவலாக பதிவாகி வருகிறது. இதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா அறந்தாங்கி அருகிலெல்லாம் கூட மழை மேகங்கள் இருந்தது. இப்போ அந்த மழை மேகங்கள் கடல் பகுதிகளை அடைந்து அங்கே நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. இவை தவிர்த்து மரமடாக்கி சுற்று வட்டார பகுதிகள், அதே போல நம்ம நிறைய இடங்கள் அதற்கு நெருக்கத்துல அத்தானிக்கு அருகில கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நீங்க யாராவது அந்த இடத்துல இருந்தீங்கன்னாக்கா உங்க பகுதியின் நிலவரத்தை பகிருங்க. இவை தவிர்த்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கள்ளக்குறிச்சி பகுதிக்கு அப்படியே மேற்கே இருக்கக்கூடிய சில இடங்கள்ல கூட மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ இந்த ரேடார் படம் வந்து இரவு ஏழு மணி வாக்கில் பதிவாகி இருக்கக்கூடிய ரேடார் படம். இந்த குரல் பதிவை நான் பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரம் என்பது ஏழு பத்து மணி, இரவு ஏழு பத்து மணி. இன்றைய தேதி என்பது பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த நாளில் வெப்பச்சலன மழை சற்று அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்த்திருந்தோம். அதுதான் நிகழ்ந்திருக்கிறது. இனி ஆந்திரா அருகில சுழற்சியும் உருவாக போகுது. அதனால சென்னை மாநகர் மற்றும் அவருடைய புறநகர் பகுதிகளின் மழை வாய்ப்புகளை யாராலும் தடுக்க முடியாது. இடியுடன் கூடிய மழையாகவும் இது வந்து பதிவாகும். தற்பொழுது பகல் நேர வெப்பநிலை அதிகரித்து தான் இருந்தது, இன்றுமே அதிகரித்து தான் இருந்தது, அதுல மாற்றங்கள் கிடையாது. இன்னும் சொல்ல போனா சென்னையை விட அதிக அளவு வெப்பநிலை காலை பதினோரு மணி வாக்குல புதுச்சேரி பகுதிகளில் பதிவாகி இருந்தது. அதையும் நம்ம வந்து பார்க்கிறோம். அது தொடர்பாக எழுத்துப்பூர்வமாக கூட சில தகவல்களை நான் வந்து பகிர்ந்திருந்தேன். ஸோ அந்த வெப்பநிலை இனி வரக்கூடிய நாட்களில் வெகுவாக குறையும் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். மழை பதிவான பிறகு நிச்சயமாக வந்து குறைந்துவிடும். இனி வரக்கூடிய நாட்கள் சென்னை மாநகருக்கு மிக சாதகமாக இருக்கு, அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கும் சாதகமாக இருக்கிறது. வட தமிழகத்திற்கு ஓரளவிற்கு ஃபேவரபுளா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். இப்பொழுது அந்த செயற்கைக்கோள் படங்களை நம்ம உற்று நோக்கும்பொழுது நான் சொல்லியிருந்ததை போலவே டெல்டாவில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதுலேயும் குறிப்பாக அந்த முத்துப்பேட்டை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் முத்துப்பேட்டை திருத்துறைப்பூண்டி மற்றும் முத்துப்பேட்டை மன்னார்குடி இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளிலெல்லாம் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதே போல அரசகுளம் கீழ்பாதி அதற்கு நெருக்கத்தில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நீங்கள் யாராவது அறந்தாங்கி மற்றும் அதன் நெருக்கத்தில் நான் மேற்குறிப்பிட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை சொல்லுங்க. சின்ன சேலம் அருகில கூட மழை மேகங்கள் இருக்கு. கள்ளக்குறிச்சி மற்றும் அரகலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம். இவை தவிர்த்து வாணியம்பாடி சுற்று வட்டார பகுதிகள், நம்ம ஜவ்வாது மலைக்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகள், திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகள்னு மென்ஷன் பண்ணி மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தோம். இப்பொழுது வாணியம்பாடி அருகிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் நிச்சயமாக நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களாக இருக்கட்டும், திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளாக இருக்கட்டும், காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய சில இடங்களாக இருக்கட்டும், சென்னை மாநகரின் சில இடங்களாக இருக்கட்டும், ஆங்காங்கே மழையானது பதிவாகலாம். சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலையில கூட சில இடங்கள்ல மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. சர்க்குலேஷன் ஃபார்ம் ஆகும்போது, சர்க்குலேஷன் ரொம்ப பக்கத்துல தெற்கு ஆந்திரா அருகில நிலை கொள்ளும் பொழுது அது வந்து விண்டை வந்து இழுக்கிறதுனால கண்டிப்பா மறைமுகமான மழை வாய்ப்பு என்பது இன்னும் பெட்டரா இருக்கும். அது மட்டுமல்லாது மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலும் நல்ல குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழைக்கான வாய்ப்புகள் என்பது இனி வரக்கூடிய நாட்கள் இருக்கிறது. இன்றுமே அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். நாளைக்குமே மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் நல்ல மழை வந்து பதிவாகும். தமிழக உட்பகுதிகளிலும் பதிவாகும். பட் ஹைலைட்டாக நம்ம பார்க்கறது அந்த வடகோடி மாவட்டங்கள் தான். அதை நான் நேற்றே சொல்லியிருந்தேன், இன்னைக்கே அதான் சொல்கிறேன். அப்பப்போ சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளும் புதுச்சேரி மாவட்டமும் கூட பெனிஃபிட் அடையும். இன்னைக்கு சின்ன சேலம் அருகில மழை மேகங்கள் இருக்கு. அது எந்த அளவிற்கு கடலூர் மாவட்ட பகுதிகளுக்கு பலன் வழங்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அதே போல செஞ்சி அருகில கூட நம்மளால மழை மேகங்களை பார்க்க முடிந்தது. ஸோ விழுப்புரம் மாவட்ட பகுதிகளில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாக இருக்கக்கூடும். ஆஹ் புதுச்சேரிக்கு மறைமுகமான பலனை இது வழங்குதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அவ்வளோதான் இப்போதைக்கு நிகழ்நேர தகவல்களை பகிர்ந்திருக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். So circulation under progress. So அதனால நிச்சயமாக மழை வாய்ப்புகள் வட தமிழகத்திற்கு இருக்கிறது. தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் இருக்கிறது. உட்பகுதிகளில் மழையானது பதிவாகும், அது மாற்றங்கள் கிடையாது. உங்க உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காம எங்க கூட நீங்க கருத்துரை பகுதியில பகிர்ந்து கொள்ளுங்க. அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.